SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை அழகு எங்கு உள்ளது. ஒரு அழகான பெண் ஒரு விமானத்துல ஏறினாங்க. ஏறி தனது சீட்டை தேடினாங்க. கண்டுபிடித்து அருகில் போனா அவங்க சீட்டுக்கு அடுத்த சீட்டுல ரெண்டு கையை இழந்த ஒருத்தர் உட்கார்ந்திருந்தாரு. இவங்களுக்கு அவரை பார்த்ததும் ஒரு மாதிரியா இருந்துச்சு. இந்த ஆளு பக்கத்துலயா நம்ம உட்கார்றது அப்படின்னு யோசிச்சு விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு எனக்கு வேற இடத்துல சீட் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு விமான பணிப்பெண், ஏன் என்னாச்சு இந்த சீட்டுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு இவர் பக்கத்துல உட்காந்துட்டு வர்றதுக்கு அருவருப்பா இருக்கு அதுதான் அப்படின்னதும் விமான பணிப்பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. பார்க்க இவ்வளோ டீசெண்டா இருக்காங்க, ஆனா இவ்வளோ நாகரிகம் இல்லாம பேசுறாங்களே அப்படின்னு சங்கடப்பட்டாலும் ஏதும் பண்ண முடியாதே, அவங்க பயணியாச்சே, வேற வழி, இருங்க மேடம் நான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு வர்றதுக்காக போனாங்க. எங்கேயுமே சீட்டு காலியும் இல்லை. அந்த பெண்கிட்ட திரும்பவும், மேடம் எந்த சீட்டும் காலி இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கேப்டன் கிட்ட பேசிட்டு உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்டுட்டு வரேன், அது வரைக்கும் பொறுத்துக்கோங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் ரூமுக்கு போனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வந்தவங்க, மேடம் நீங்க எடுத்திருக்கிற டிக்கெட் எக்கானமி கிளாஸு, ஆனா எக்கானமி கிளாஸ்ல உங்களுக்கு ஒதுக்குறதுக்கான வேற சீட்டு இல்லை, முதல் வகுப்பு பிரிவுல மட்டும் ஒரே ஒரு சீட்டு காலியா இருக்கு, ஆனாலும் நீங்க எங்களோட மதிப்பு வாய்ந்த பிரயாணி, உங்களோட கோரிக்கையையும் பரிசீலிக்காம இருக்க முடியாது, அதனால எங்கள் பயண வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு எக்கானமி கிளாஸ்ல பயணி ஒருத்தருக்கு முதல் வகுப்பு சீட்டை ஒதுக்க போறோம், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பயணிக்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்கவே முடியல. விமான பணிப்பெண்ணின் பதிலுக்கு கூட காத்திருக்காம முதல் வகுப்புக்கு போகிறதுக்காக தயாரானாங்க. ஆனா அங்க நடந்ததே வேற. விமான பணிப்பெண் நேரா அந்த இரண்டு கைகளையும் இழந்தவர்கிட்ட போய், சார் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, உங்க லக்கேஜ் எல்லாம் நான் எடுத்துட்டு வர்றேன், நீங்க முதல் வகுப்புக்கு வாங்க சார், உங்க பக்கத்துல இவங்களை போல ஒருத்தர் உட்கார வைக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்லை அப்படின்னு பணிவா சொன்னதும் விமானத்தில் இருந்த எல்லாருமே எழுந்து கையை தட்டி ஆரவாரம் செய்து அந்த முடிவை மகிழ்ச்சியோட வரவேற்றாங்க. அந்த அழகான பெண்ணுக்கு ரொம்பவே அவமானமா போச்சு. சங்கடத்தோட நெடுஞ்சுக்கிட்டே நின்னாங்க. அப்போ அந்த கைகளை இழந்த அந்த நபர் எழுந்து, நான் ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி மேன், கார்கில் வார்ல என்னுடைய இரண்டு கைகளையும் இழந்துட்டேன். முதல் முறையா இந்த பெண் சொன்னதை கேட்டதும் இவங்கள மாதிரி ஆட்களுக்காகவா நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு போர்ல ஈடுபட்டோம்னு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்க எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்யறதை கேட்டதும் மனசுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை போன்ற இவ்வளோ நல்ல குடிமக்களுக்காக நான் கைகளை இழந்ததுக்காக சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வகுப்பை நோக்கி அவர் நடக்க ஆரம்பிச்சார். அந்த பெண்மணியோ அவமானத்தின் உச்சத்துல இருந்தாங்க. யாரையும் பார்க்கும் தைரியமே இல்லாம தலையை குனிஞ்சி உட்கார்ந்துட்டாங்க. அழகு என்பது நம்ம பார்க்குற வெளித்தோற்றத்துல இல்லை, நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.